ஒரு ஊர்ல 2 நண்பர்கள் இருக்காங்க. ஒரு நண்பர் இன்னொருத்தர்கிட்ட 50,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு. ரொம்ப நாள் ஆயும் அந்த கடனை திருப்பி கொடுக்காதனால கடன் கொடுத்தவர் அவர்கிட்ட பணத்தை திருப்பி கேட்குறாரு. ஆனா நான் உன்கிட்ட எந்த பணமும் வாங்கவே இல்லையே அப்படின்னு கடன் வாங்குறவர் சொல்லிடுறாரு. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு புத்திசாலியான பஞ்சாயத்து தலைவர்கிட்ட முறையிடுறாரு. அந்த பஞ்சாயத்து தலைவர் மக்கள் சாட்சி ஏதாவது இருக்கான்னு கேட்குறாரு. ஆனா யாருமே இல்லை. உடனே அந்த தலைவர் கடன் கொடுத்தவர்கிட்ட, நீங்க எந்த இடத்துல கடன் கொடுத்தீங்களோ அங்கிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்துட்டு வாங்க, அதுதான் நமக்கான சாட்சி அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப நேரம் ஆயும் கடன் கொடுத்தவர் மண்ணை எடுத்துட்டு வராதனால பஞ்சாயத்து தலைவர் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு சபையில கேட்குறாரு. உடனே கடன் வாங்கியவர் அது ரொம்ப தொலைவில் இருக்கு, அவர் வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிடுறார். இதன் மூலியமா அவர் மாட்டிக்கிறாரு. இது போலதாங்க நம்ம நிறைய இடத்துல தந்திரமா செயல்பட்டு ஒருத்தவங்களை ஜெயிச்சுட்டு தான் நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே நம்ம அந்த இடத்துல ஜெயிக்க கிடையாது, அவங்களோட நம்பிக்கையை உடைச்சிடுறோங்கிறது தான் உண்மை.